சென்னை விமான நிலையத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை விமான இயக்குநர் அலுவலகத்துக்கு நள்ளிரவில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அது புரளி என தெரிய வந்திருக்கிறது. சென்னை விமான நிலையத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் புரளிதான் என்று தற்போது செய்தி வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெய்சங்கரிடம் கேட்கலாம். ஜெய்சங்கர், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது சென்னை விமான நிலையத்துக்கு கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் ஐந்தாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இது புரளி என அங்கு சோதனை செய்த போது கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று இரவு வந்து விமான நிலைய இயக்குநர் அலுவலகத்துக்கு வந்த இமெயில் தகவலின்படி வெடிகுண்டு வெடிக்கும் என தகவல் அதில் பதிவு இருந்தது. இதனையடுத்து விமான நிலைய அதிகாரிகள் மற்றும் சிஎஸ்எஃப் வீரர்கள் எல்லாம் வந்து அனைவரும் வெடிகுண்டு சோதனை நிபுணர்கள் அனைவரும் சோதனையில் ஈடுபட்டார்கள். அது சில மணி நேரத்தில் அது வெடிகுண்டு புரளி என கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஒரு ஒரு வாரத்தில் மட்டும் ஐந்து முறை வந்து இந்த சென்னை விமான நிலையத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் ஏற்பட்டதை ஒட்டி இது புரளி என தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் இந்த வெடிகுண்டு புரளியை கிளப்பும் நபர்கள் யார் என கண்டுபிடிக்கிறதுக்கு காவல்துறையினர் மூலம் அறி கேட்டுக்கொண்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.